ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மதியானத்துலேருந்து வந்த முக்கியமான ஒரு மூன்று தகவலை வந்து நம்ம பார்த்துடலாம். முதல் விஷயமே நம்ம வந்து எர்டோகான் அவர்களிடத்துல போயிடலாம். துருக்கியிலிருந்து எர்டோகான் அவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, தன்னுடைய மகனுடைய தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாலஸ்தீன ஒரு பேரணி நடத்தியிருக்காங்க. பார்க்கறக்கே அவ்வளோ அழகா இருக்குது. ஆனால் அவர்களுடைய செயல் எதற்காக இருக்குன்னு பார்க்கும்போது அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக தான் இருக்குது. பாலஸ்தீன மக்களுக்காக நாங்களாம் ஒத்துமையாக இருக்கிறோம், ஹெல்ப் பண்ண போகிறோம், அவங்களுக்காக எங்கள் மக்கள்லாம் வந்து கவலைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து ஆட்சி செய்யக்கூடிய கவர்மெண்ட்டு. அங்கே எர்டோகான் தான் ஆட்சியில் இருந்துட்டு இருக்காங்க. எர்டோகானுடைய மகனை எப்படியாவது வந்து ஆட்சிக்கு அடுத்தது கொண்டு வந்துடணும்னு தான் எர்டோகான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது சொந்த கவர்மெண்ட்டே வந்து அரேஞ்ச் பண்ணி பெரிய மக்களையெல்லாம் வந்து திரட்டி பெரும் பேரணிகளை வந்து நடத்தியிருக்காங்க. மக்களும் வந்து யதார்த்தமாக கலந்து கொண்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பாலஸ்தீன மக்களுக்கு உதவுவது அப்படிங்கிறது விருப்பமான ஒரு காரியம். ஆனால் எர்டோகான் எந்த காரியத்துக்காக அதை பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க பிஸ்னஸ் லாபத்துக்காகத்தான். அடுத்தடுத்து ஓட்டு வாங்கணும், தன்னுடைய மகனும் வந்து எலெக்ஷனில் வரணும், எனக்கு மட்டும் கிடையாது, அடுத்த எலெக்ஷன் வந்தால் என் மகனையும் நீங்கள் வந்து பாலஸ்தீனத்துக்காக தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த உலகமே இப்போ வந்து வந்த எல்லா தேர்தலுமே பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கும் எதிர்க்கக்கூடியவர்களுக்குமான வித்தியாசமாக தான் இருந்துட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் சரி, அது வந்து மேற்கத்திய நாடுகளாக இருக்கலாம், சொல்லப்போனால் வந்து மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கலாம், எங்கே தேர்தல் வந்தாலும் யாரெல்லாம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளர்களாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதனால வந்து எர்டோகான் மேலே எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் இருக்கு. மறைமுகமாக வந்து இஸ்ரேல்கிட்ட வந்து உறவாடிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சிரியாவில் என்ன அநியாயம் பண்றாங்க அப்படிங்கிறது சொல்லி நம்ம வந்து புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு உலகமே புரிஞ்சிருக்காங்க. சிரியாக்குள்ள போய் குட்டையை குழப்பி ஆசாத்தை துரத்திட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே வந்து பார்க்கும்போது இஸ்ரேலை வந்து உள்ள நுழையிறதுக்கும் அமெரிக்கா அராஜகம் பண்ணுறதுக்கும் அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுவரையும் வந்து ஈரானும் ரஷ்யாவும் இருந்தபோது வந்து சிரியாவில் நடக்காத அநியாயம் எல்லாம் இப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆசாத் அவர்கள் வந்து அங்கே ஒழுங்காக ஆட்சி செய்யலை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். நிறைய அராஜகமான விஷயத்தை ஆசாதும் தன்னுடைய தலைமையில பண்ணனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களே ஆசாத் இல்லாமல் இருக்கிறத கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் உள்ள இப்போ யார் வந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது துருக்கி வந்து பயங்கரவாதிகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி அவங்கள வச்சு என்ன பண்ணிட்டாங்க, சிரியாவில் வந்து நிறைய நாசகரமான வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு பக்கம் பாலஸ்தீனத்தில் இப்படி பண்ணிட்டோம், இன்னொரு பக்கம் சிரியாவில் இப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு யாராவது நமக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாங்களோன்னு பயந்துட்டு இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செஞ்சு நாங்களாம் ஒத்துமையாக இருக்கிறோம், ஆதரவாக இருக்கிறோம், பாலஸ்தீனம் தான் எங்களுக்கு முக்கியம், நாங்களாம் பாலஸ்தீனத்துடைய உண்மையான ஆதரவாளர்கள்னு சொல்லி காட்டிக்கிறதுக்காகவே இந்த வேலையை பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் நம்ம வீடியோலேயே, எர்டோகானுடைய ஒய்ஃப் அவங்க வந்து எங்கே போயிருந்தாங்கன்னா சவுதிக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து ஒரு மீட்டிங் இருந்துச்சு. பொதுவாக வந்து இந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்த்து ஒரு மீட்டிங் வைப்பாங்க அப்பப்போ. அதில் எந்த ஒரு உருப்படியான காரியமும் நடக்காது. பாலஸ்தீனத்துக்கு வந்து சும்மா கடைசியில் என்ன பண்ணிடுவாங்கன்னா, நாங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம், இஸ்ரேல் என்ன சொல்கிறோம், நீங்கள் வந்து இப்படிலாம் தாக்கக்கூடாதுன்னு நாங்கள் மிரட்டுறோம் திட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக எதையாவது ஒன்று சொல்லிட்டு விட்டுருவாங்க மீட்டிங்கை போட்டதுக்கோசரம். அப்படி வந்து சமயத்தில் என்ன பண்ணியிருந்தாருன்னா, எர்டோகான் அங்கே போகாமல் எர்டோகானுடைய ஒய்ஃப் வந்து அங்கே போயிருந்தாங்க. அப்போ வந்து அந்த எர்டோகானுடைய ஒய்ஃப் வந்து நிறைய விஷயம் பேசினாங்க. அந்த பேசின விஷயத்தெல்லாம் கேட்டால் யாராக இருந்தாலும் அப்படியே மலைச்சு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த உலகமே வந்து அமைதியாக இருக்குது, வாயடைத்து கிடக்கு, அங்கே வந்து பாலஸ்தீன அப்பாவிகளை பார்த்தா உங்களுக்குலாம் மனசே இல்லையா, நீங்கள்லாம் உங்களுடைய கோழைத்தனம் தான் இப்படி ஆயிடுச்சு, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை இல்லாதனால தான் அங்கே பாலஸ்தீனம் கஷ்டப்படுது அப்படி இப்படின்ட்டு இவங்க ஏதோ வந்து பாலஸ்தீனத்துக்கு உயிரை கொடுத்து ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் மற்ற நாடுகள்லாம் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணாத மாதிரியும் பேசுவாங்க. இவங்க வாயளவில் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் ஹெல்ப் பண்ணுறோம்னு சொல்லிகிட்டே இருப்பார் எர்டோகான். நாலு நாளைக்கு ஒரு தடவை மைக்கை வாங்கி என்ன பண்ணுவார், பாலஸ்தீனத்துக்காக நாம் எல்லாருமே முஸ்லீம் நாடுகள் சேரணும், அரபு நாடுகள் சேரணும், அமெரிக்காவை எதிர்க்கணும்னு சொல்லி நாலு நாளைக்கு ஒரு தடவை அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காரு இந்த ஒன்றரை வருஷமா. ஆனால் எந்த ஒரு நல்லதும் அவர் செய்ய மாட்டார். அதிகப்படியான லாபம் இதில் துருக்கிக்கு தான் இருந்துட்டு இருக்கு. வெளிப்படையாக அறிக்கையை கொடுத்தாலும் கூட மறைமுகமாக இஸ்ரேலுக்கு தேவையான பொருளெல்லாம் கொடுத்துட்டு இப்போ சிரியாவையும் வளைச்சு போட்டுட்டு சிரியாவுடைய வழியாக என்ன பண்ணுறாங்க, துருக்கிக்கு வந்து அந்த பைப் லைன்ல எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த டீலிங்கோசரம் தான் ஒட்டுமொத்த சிரியாவையே இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்க. இப்போ எர்டோகானுக்கு என்ன தேவைன்னா அவரோடது தான் வந்து முக்கியமான இடமா இருக்கணும், அவருடைய கண்ட்ரோலில் தான் அந்த மத்திய கிழக்கே வரணும் அப்படிங்கிறது அங்கே ஒரு போட்டியாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் ஈரானும் அதுக்கு தான் போட்டி போடுறாங்க, இன்னொரு பக்கம் சவுதி அதுக்கு தான் போட்டி போடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து துருக்கியுடைய அதிபர் எர்டோகான். நாம் எதுக்கு இவங்களையெல்லாம் விடணும், சவுதி என்ன முக்கியம், இன்னொன்று என்னது ஈரான் என்ன முக்கியம், நாம தான் ஓட்டோமன் எம்பையர் இருந்தபோதே நிறைய விஷயத்த கையில் வச்சுருந்தோம் நிறைய நாட்டை, அதனால நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வரட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து அந்த கேஸ் பைப் லைனை கொண்டு வர்றதுக்காக சிரியாட்ட பேசி சிரியாவுடைய அதிபர் ஆசாத் அவர்கள் வந்து அதை மறுத்துட்டாரு. மறுத்தனாலேயே அந்த இடத்தவே பிடிச்சி அவரை துரத்தி விட்டு இப்போ அந்த டீலிங்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இது எல்லாமே அவங்களுடைய வர்த்தக லாபத்துக்காகத்தான். அந்த வர்த்தக லாபத்துக்காகத்தான் சிரியாவையும் கவுத்தாங்க. இப்போ பாலஸ்தீனத்துக்கும் உதவி செய்யாமல் இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஹஸ்பண்டும் சரி ஒய்ஃபும் சரி அவங்க பசங்களும் சரி எப்போ மேடையில் வந்து மைக் கிடைச்சாலும் அரபு நாடுகள் அரபு நாடுகள்னு சொல்லிட்டு அப்படியே மற்றவங்க மேலே பழியை போட்டுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு நாடகத்தையும் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த பேரணியை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது. அப்படியே நம்ம இங்கே முடிச்சுட்டு அமெரிக்காவில் கேட்டிருந்தீங்க யாரோ வந்து கமெண்ட்ல நிறைய வந்து பயங்கரவாத தாக்குதல்லாம் நடந்துட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து முழுக்க முழுக்க ட்ரம்ப் திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு செயலாகத்தான் பார்க்கப்படுது. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மூன்று தாக்குதல் நேற்று நடந்திருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு மனிதர் வந்து ட்ரக்கில் வந்திருக்காரு. வந்து என்ன பண்ணியிருக்கான், அங்கே கூட்டமாக மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து போய் இடிச்சிருக்கான். இடிச்சதுல ஒரு நாலு பேர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் இறங்கி அங்கே வந்து கன் ஷூட் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் ஏதோ வெடி மருந்தெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அந்த ட்ரக்கில். அங்கே வந்து ஒரு முப்பது பேரெல்லாம் வந்து கிட்டத்தட்ட படுகாயமடைந்து பன்னெண்டு பேரெல்லாம் இறந்துருக்காங்க. இது ஒரு இடத்துல நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரெண்டாவது இடத்துல என்ன ஆயிருக்குன்னா, கார் ஒன்று வெடிக்க வச்சிருக்காங்க. அந்த காருக்குள்ளே வந்து வெடிமருந்தெல்லாம் வச்சு அதை வெடிக்க வச்சிருக்கிறனால அது ஒரு வந்து பயங்கரவாத அட்டாக் ஆச்சு. மூணாவதா இதே மாதிரி தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு முக்கியமான இடத்துல வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, கடைசியா அந்த I S பயங்கரவாதிகள் இருக்காங்களே, அவங்க தான் வந்து அமெரிக்கால இந்த காரியத்தை பண்றாங்க, அவங்க பேர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன சொல்றாங்க, இந்த நபரை தான் நாங்கள் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா சொல்லி அப்படியே திருப்பி விடுறாங்க. I S அப்படின்னு சொல்லிட்டாவே இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அப்படியே சிரியா சிரியாவை சுற்றி மத்திய கிழக்கு, மத்திய கிழக்கு முழுவதும் அவங்க இருந்துட்டு இருக்காங்க, அதனால அவங்க மேலே நாங்கள் என்ன பண்ணுறோம், போர் தொடுப்போம், இதுக்கு பின்னாடி ஈரான் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி திசையை திருப்புறதுக்காகத்தான் இப்படி பிளானை போட்டு இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னு பார்க்கும்போது இவங்க இப்போ ஈரான் மேலே சண்டை போடுறதுக்கு ஒரு காரணம் வேணும். இஸ்ரேலுக்கு ஈரான் மேலே சண்டை போடுறதுக்கு காரணம் இருக்கு. ஆனால் அமெரிக்காவுக்கு ஈரான் மேலே சண்டை போடுறதுக்கு காரணம் இருக்கான்னா எந்த காரணமும் இல்லை. ஆனால் ட்ரம்ப் வந்து திரும்ப திரும்ப வந்து எலெக்ஷனில் நிற்கும் போதுலேருந்தே என்ன சொல்லிட்டு இருப்பாருன்னா, என்னுடைய உயிருக்கு ஈரானால் வந்து ஏதாவது ஒரு தீங்கு இருந்தால் நான் ஈரானவே என்ன பண்ணிடுவேன், அழிச்சிருவேன், அங்கே வந்து போர் தொடுப்பேன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ அதை தான் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ட்ரம்ப்புடைய உயிருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை, அங்கே வந்து ட்ரம்ப்புக்காக தான் வந்து குறி வச்சாங்க, எங்களுடைய அமெரிக்காவுடைய நிம்மதியவே வந்து குலைச்சிட்டாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லி அப்படியே வந்து இவங்களுக்கு பின்னாடி அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு திசை திருப்பி மத்திய கிழக்குல வந்து போற ஆரம்பிக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இவங்களே ஆள் செட் பண்ணி என்ன பண்ணிப்பாங்க, இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிப்பாங்க. இவர்கள் இடத்துல அமெரிக்காவில் வந்து சண்டை போடுற அளவுக்குலாம் இங்கே எந்த ஒரு குரூப்பும் வந்து தயாராக இல்லை. அங்கே பிரச்சனையே வந்து இஸ்ரேலை எதிர்த்தாவே போதுமானது. அப்படி இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் வந்து வெறும் செட்டப்பாக இருந்துட்டு இருக்கு. இது எல்லாமே எதுக்குன்னா இந்த ஜனவரி இருபதுக்கு பின்னாடி வந்து புது போரை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வேலையாக போயிட்டுருக்கு. அப்போ இதுதான் அங்கே நடந்துட்டு இருக்குது. எப்படியும் ஜனவரி இருபதுக்கு பின்னாடி வந்து பார்க்கும்போது லெபனான்லேருந்தும் சண்டையை ஆரம்பிக்க போகிறாங்க, ஈரான்லேருந்தும் சண்டையை ஆரம்பிக்க போகிறாங்க. இன்னும் வந்து என்ன ஆகும்னா தீவிரமாக சண்டை வளரப்போகுது. இவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது அமெரிக்காவும் வந்து தயாராகிட்டாங்க, வாங்க சண்டைக்கு நாங்களும் ரெடி தான் அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து ட்ரம்ப் வந்து நெத்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கிரேட்டர் இஸ்ரேல் கான்செப்டை வந்து நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதனுடைய விளைவுகள் தான் இதெல்லாம். கடைசியாக ஒரே ஒரு உலக செய்தியை சொல்லி முடிச்சிடலாம். இப்போ மறுபடியும் பார்த்தா சைனாலிருந்து ஒரு வைரஸ் பரவிட்டு இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்து கொரோனா பரவி உலகமே வீணாக போச்சுன்னு நமக்கு தெரியும். இப்போ மறுபடியும் லாக்டவுனே வருமா அப்படிங்கிற அளவுக்கு பயமாக இருந்துட்டு இருக்குது. ஆனாலும் வந்து இந்த செய்தி வந்து சைனா தரப்புலேருந்து இன்னும் ஒத்துக்கல, அது வந்து ப்ரூஃப் ஆகாத ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் மூணு நாளாக வந்து பார்த்தா மற்ற இடத்துல இருந்து என்ன தகவல் வருதுன்னா, ஹாஸ்பிட்டல்லாம் நம்பி வழியுது, சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை விட கொரோனாவோட ரொம்ப கொடிய வைரஸ் தான் பரவிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது. இன்னொரு லாக்டவுனை இந்த உலகம் தாங்குமா அப்படிங்கிறது நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி ஒரு தகவல் வந்திருக்கு, இது உண்மையா, உண்மையாலுமே அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா? மறைச்சு மறைச்சு கடைசியாக, ஏன்னா இது வந்து கொரோனா வர்றதுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து தகவல் வந்துச்சு, அப்போ யாருக்குமே தெரியாது. அப்போ வந்து இல்லை இல்லை இதெல்லாம் பொய்ன்னு நம்பிட்டாங்க எல்லாரும். கடைசியாக பரவனதுக்கு பிறகு தான் தெரிஞ்சு. அந்த மாதிரி எதுவும் ஆகாமல் இருந்தால் சரி. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.